அடுத்து வந்து நம்ம நியூஜெர்சி முத்தமிழ் சங்கத்தோட அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று இருக்குங்க அபவுட் அப்கமிங் ஈவெண்ட்ஸ். அதுக்காக NJMTSோட ஆஃபீஸ் மெம்பர்ஸை மேடைக்கு அழைக்கிறேன். ரமேஷ்குமார், OGV, Ruban, Madan Babu and Rathi.
அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு 5 நிமிஷம் எங்களுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். குளிரோடு பனியும் பனியோடு குளிரும் காதல் கொண்டு தலைவி கொண்டதால் நீர் உறைந்து மழையாகவும் பனி கரைந்து புது வெண் மழையாகவும் பொழிந்து கொண்டிருந்த இந்த வேளையிலே முத்தமிழ் பள்ளியின் பொங்கல் கலை விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பெற்றோர்களுக்கும் எங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு செருக்கு இருக்குங்க. அது எப்படின்னா, மயிலோட கர்வம் வந்து அதோட தோகையில் இருக்கும், சிங்கத்தோட கர்வம் அதோட பிடரியில் இருக்கும், புலியோட கர்வம் அதோட நகத்தில் இருக்கும். தமிழனோட கர்வம் எதில் இருக்குன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியுமா? தமிழனோட கர்வம் அவன் பேசுகிற தமிழில் இருக்கு. இது ஏதோ மேடை பேச்சுக்காகவோ எதுகை மோனைக்காகவோ நான் சொல்லலைங்க. புறநானூற்றிலிருந்து ஒரு பாட்டுங்க. இங்கே உட்கார்ந்துருக்கவங்க எல்லாத்துக்கும் அதோட முதல் வரி தெரியும். யாதும் ஊரே, சத்தமா சொல்லுங்க, யாதும் ஊரே தீதும் நன்றும் பிறதரவாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவதன்றே. சத்தமா பேசுங்க.
என்னாதென்று பித்தலும் இலமே மண்ணொடு வானும் கல்தொழி தலையேயானது கல்பொருது பிறங்கு மல்லுத் பேரியாற் பரிந்தல் கூடும் புனைபோல் ஆங்கிற் முறைவழி கொடும் என்பது பிறவோர் காட்சியில் தெரிந்திலமாகலின் பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்தல்.
நீர்வர் அதனிலும் இளமே. சிறப்பா பேசினாரு நாகா. பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கணியன் பூங்குன்றனார் எழுதிட்டு போயிட்டாரு, நீயும் நானும் ஒண்ணுதான்ப்பா அப்படின்னு எழுதிட்டு போயிட்டாரு. இதுல வந்து வேற்றுமை இல்லை, ஏற்றத்தாழ்வு கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம எல்லாமே வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நம்ம வந்து சிந்திச்சிருப்போங்க, நமக்கு நடந்த நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நாம தான் காரணம்னு. யாரெல்லாம் இன்னைக்கு தேதிக்கு அது அப்படி ஃபீல் பண்ணீங்களோ அவங்கெல்லாம் ஒரு கைதட்டு தட்டுங்க பார்க்கலாம்.
இதில் இன்னொன்று ஒன்று சொல்கிறாரு, வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் வரும், வாழ்க்கையில் பிறப்பும் இறப்பும் இருக்கு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி என்ன தெரியுங்களா? நீர்வழி படுவும் புனை போல்.
புனை போல் ஆருயிர் முறைவழிப்படும்.
கரெக்ட். அதாவது ஓடுற ஆறு, ரைட்டுங்களா? ஓடுற ஆற்றுல எப்படி படகு போகுதோ அது மாதிரி வாழ்க்கை போகுமா. இன்னைக்கு நமக்கு ஒரு விஷயம் வந்து நம்மளால வந்து கட்டுப்படுத்த முடியலன்னா நம்ம என்ன சொல்கிறோம்? சிம்பிளாக கோ வித் the flow, ரைட்டுங்களா? இதை பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு அறிவு செழுமை கொண்ட ஒரு இனத்திலிருந்து நம்ம வந்திருக்கோம். அந்த இனத்தில் பேசுகிற மொழியை பேசுகிறோன்னா நமக்கு செருக்கு இருக்கத்தானே வேணும், இருக்கணுமா இல்லையா? ரைட். ஆங்கிலம் வந்து வணிக மொழிங்க, சமஸ்கிருதம் வந்து வேத மொழி, உருது வந்து கவிதை மொழி, ஜெர்மனும் பிரெஞ்சும் பிழைப்பு மொழி. ஆனால் உலகுக்கு தாய்மொழி தமிழுங்க. உங்ககிட்ட இன்னொரு கவிதை ஒன்று வந்து நான் பகிர்ந்துக்கலான் இருக்கேன். இது வந்து அப்துல் காதர் அவர் எழுதுனது. அவர் வந்து ஒரு பேனாவை வச்சு ஒரு கவிதை எழுதியிருக்காருங்க. இப்போ இந்த பேனா பாருங்களேன், இந்த பேனாவோட தலையில் ஒரு குல்லா மாட்டின மாதிரி இருக்கா? யாருக்கெல்லாம் பேனா தெரியுது? தெரியுதா தெரியலையா? இந்த பேனாவோட தலையில ஒரு குல்லா மாட்டின மாதிரி இருக்கா? இதை பார்த்துட்டு அப்துல் காதர் கேட்கிறார் அந்த பேனா கிட்ட, நீ குல்லா அணிந்திருக்கிறாய், நீ என்ன இஸ்லாமியனான்னு கேட்கிறார். அதுக்கடுத்து என்ன சொல்றாரு, இந்த கிளிப்பு சட்டையில குத்துற இந்த கிளிப்பு இதோட அம்புக்குறி கீழே சாஞ்சிருக்கிறத பார்த்துட்டு இது வந்து நாமம் போட்ட மாதிரி இருக்கு, நீ என்ன வைஷ்ணவனான்னு கேட்கிறார். அதுக்கடுத்து இந்த பேனாவை திறந்துட்டு இதோட நிப்பை பார்க்கும்போது ஒரு முள் கிரீடம் அணிந்த மாதிரி இருக்கு, நீ என்ன கிறிஸ்தவனான்னு கேட்கிறார். அதுக்கடுத்து அந்த பேனாவை எழுதுறாரு, அது பட்டையா எழுதுது, நீ சைவனான்னு கேட்கிறார். அதுக்கு அந்த பேனா சொல்லுது, அட முட்டாள், இது எல்லாமே சேர்ந்து ஒன்று என்கிற வடிவத்தை நான் காட்டுவதற்காகவே இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறேன்னு அந்த பேனா சொல்லுது. அப்படி இனங்களை கடந்து கொண்டாடக்கூடிய ஒரு விழா தான் இந்த அறுவடை திருநாள் விழா. இந்த விழாவிற்கு வந்த உங்களையும் வாழ்த்தி NJMTS சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக நார்த் ஜெர்சி முத்தமிழ் சங்கத்தை பற்றி பேசுவதற்காக ரமேஷ்குமார் அவர்கள் இப்போது பேசப் போகிறார்.
அனைவருக்கும் வணக்கங்க. நார்த் ஜெர்சி முத்தமிழ் சங்கத்தின் சார்பாக இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த நார்த் ஜெர்சி தமிழ் சங்கம் பார்த்திங்கன்னா 2 இயர்ஸுக்கு முன்னாடி நம்ம 2024 ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனாக நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோம். பண்ணும்போதே வந்து ஒரு தமிழ் ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு மதன் தான் வந்து சொன்னார் அவர். நாங்கள் சொன்னால் எப்படிங்க கண்டினியூ பண்ணுறது, ஏன்னா இது வந்து லாங் டேர்ம் கொண்டு போகணும் அப்படின்னு. ஸோ நம்ம எல்லோரும் சேர்ந்து கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு. அதுக்கு நம்மளுக்கு ஆசிரியர்கள் வேணும், முதல்வர்கள் வேணும், தன்னார்வலர்கள் வேணும், வாலண்டியர்ஸ் வேணும் அப்படின்னு யோசிக்கும் போது நம்மளுக்கு பள்ளியினுடைய முதல்வர் பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து முதல்வராக இருக்கிறேங்க, நான் வந்து இந்த ஸ்கூலை வந்து முன்னாடி நிறுத்தி நடத்துகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. பாக்கி அவர்கள் வந்து அவர்களுடைய பெரும் முயற்சினால் பார்த்திங்கன்னா ஏடிஆவில் வந்து இமீடியட்டாக வந்து நம்மளுக்கு அப்ரூவல் பண்ணாங்க. ஃபஸ்ட் இயர் not only வந்து டீச்சர் அப்போ ஸ்கூல் ஆரம்பித்தாச்சு, நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு ஃபஸ்ட் இயரே பார்த்திங்கன்னா 45லேருந்து 47 பேர் வந்தாங்க. ஒரு சின்ன இடத்துல தான் நாங்கள் வச்சுருந்தோம் லாஸ்ட் இயர். சரி, நம்ம அடுத்த வருஷம் வந்து இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நல்லா ஆசிரியர்கள் கிடச்சாங்க. அதை இப்போ முன்னாடி உட்காந்துருக்கு பார்த்தீங்கன்னா நாகா கிடச்சாரு. அது மாதிரி வந்து நிறைய ஆசிரியர்கள் வந்து இங்கே மேடையில் பேசினார் இல்லைங்களா பட்டிமன்றத்தில், அவர் கிடச்சார். அது மாதிரி ஒரு 4-5 ஆசிரியர்கள் வந்து நல்ல ஆசிரியர்கள் கிடச்சாங்க. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட் இயருக்கு மட்டும் ஒரு 7-8 ஆசிரியர்களுக்கு கிடச்சாங்க. இது எப்படி நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு பார்த்திக்கும் போது இந்த வே எப்படி டீச் பண்ணாங்கன்னா, டீச்சர்ஸ் கிட்ஸ் எல்லாம் வந்து அவையிலே விருப்பப்பட்டு ஸ்கூலுக்கு வருவாங்க. அது எஸ்பெஷலி வந்து ஃப்ரைடே ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஸ்கூலும் போகணும், ஸ்கூல் போயிட்டு இம்மீடியட்டாக வந்து தமிழ் ஸ்கூலுக்கு வரணும். அதுக்கு வந்து டீச்சர் முதல்வர், எங்கள் பள்ளியினுடைய முதல்வர் தான் முக்கியமே காரணம். அவை த வே ஆஃப் டீச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸை வந்து அவையிலே வந்து ஓகே நான் தமிழ் ஸ்கூலுக்கு வர்றேன், தமிழ் ஸ்கூலுக்கு வர்றேன்ட்டு ஃபஸ்ட் இயர் நிறையா வந்தாங்க, 45 47 பேர். ஸோ நெக்ஸ்ட் இயர் ரெஜிஸ்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ 85 கிட்ஸு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து லைப்ரரியிலாம் வச்சோம், Parsippany லைப்ரரியில் தான் வந்து கிட்ஸ் ப்ரோக்ராம் வச்சுருந்தோம் நாங்கள். ஸோ இந்த வருஷம் நான் வந்து நாங்கள் பெரிய ஸ்டேஜுக்கு கொண்டுகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இதை புக் பண்ணணும். இதை புக் பண்ணி எல்லாத்துக்கும் வந்து கிட்ஸுக்கு வந்து சேம் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் so we move to the big ஸ்டேஜுங்க. இங்கே அதுக்கு வந்து பள்ளி முதல்வர், ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பெற்றோர்கள் உங்களுடைய பெரும் ஆதரவு தான் காரணங்க இது. ஸோ உங்களுடைய ஆதரவு வந்து கண்டினியூஸாக வந்து நெக்ஸ்ட் இயருக்கு ஃபர்தராக வந்து நீங்கள் கண்டினியூஸாக கொடுக்கணும்னு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நார்த் ஜெர்சி முத்தமிழ் சங்கம், அதாவது வடக்கு ஜெர்சி முத்தமிழ் சங்கம்னு நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் 1 or 2 event கொண்டாடுறோம். ஸோ அந்த அப்கமிங் ஈவெண்ட்டு வந்து 2-3 வச்சுருக்கிறோங்க, பிளான் பண்ணிகிட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வர்ற அப்கமிங் இயரில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டில் ஸோ இப்போ எத்தனை ஹெட் கவுண்டு வருதோ அந்த ஹெட் கவுண்டுக்கு தகுந்த மாதிரி சங்கத்திலிருந்து NJMTS north Jersey muthamizh சங்கத்திலிருந்து $1 பர் ஹெட் கவுண்டுக்கு வந்து ஃபுட் Parsippany ஃபுட் பேண்ட்ரின்னு இருக்குதுங்க. ஸோ அதுக்கு நாங்கள் வந்து டொனேட் பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நவம்பர் டிசம்பரில் வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் $600 வந்து நாங்கள் ஃபுட் பேண்ட்ரிக்கு டொனேட் பண்ணோம். ஸோ மேயர் வந்திருந்தார். மேயர் வந்து செக்கை ரிசீவ் பண்ணி பண்ணார். ஸோ அதை தான் நாங்கள் கண்டினியூவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி not only food பேண்ட்ரிங்க, வேறு ஏதாச்சும் இருந்தாலும் நீங்களும் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் நீடட் எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து டொனேட் பண்ணலாங்க எங்களால் முடிஞ்ச வரைக்கும். ஸோ நாங்கள் அப்கமிங் ஈவெண்ட்டை பற்றி இப்போ வந்து ரதி அவங்க சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த பொங்கல் நன்னாளில் இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம முத்தமிழ் சங்கம் சார்பாக நிறைய ஈவெண்ட்ஸ் நம்ம கண்டக்ட் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு இப்போ நம்ம லொக்காலிட்டியில் யாருமே பண்ணலை, நம்ம தான் ஃபஸ்ட்டு பண்ண போகிறோம். அந்த ஈவெண்ட்டு தான் வந்துட்டு கோல போட்டி. இது அடுத்த மாதம் 21ஆம் தேதி நடக்குது. கட்டாயமாக நீங்கள் எல்லாருமே எப்படி இப்போ நம்ம தமிழ் பள்ளிக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்களோ அதே மாதிரி நம்ம தமிழ் சங்கத்துக்கும் உங்களோட ஆதரவு தேவை. அந்த கோல போட்டிக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் ஃப்ளையராக நாளைக்கு லான்ச் பண்ணுறோம். பட் அதோட பேசிக் இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லிடுறாங்க. இதுக்கு வந்து கேஷ் ப்ரைஸ் உண்டு. ஒரு 8 டீமுக்கு மேலே நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஒரு ஒரு டீமுக்கு அட்லீஸ்ட் ஒரு 3 பேராவது தேவைப்படும். அப்புறம் இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம Parsippany லைப்ரரியில் தான் கண்டக்ட் பண்ண போகிறோம். மறக்காமல் உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். தேங்க்ஸ்ங்க. ஆமாம், எல்லாருமே கலந்துக்கலாம்.
ஓகே, வணக்கம்ங்க. எல்லாரையும் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரையும் கும்பலாக நம்ம வந்து ஒரு குழுவாக சேர்ந்து இங்கே வந்து மீட் பண்ணது ரொம்ப ஹாப்பி. அடுத்த ப்ரோக்ராம் வந்து நம்ம இன்னொன்று வச்சுருக்கோம். லைக் எவ்ரி இயர் வந்து முத்தமிழ் சங்கத்தோட மிக முக்கியமான ஒரு ஈவெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது இங்கே இருக்கிற லேடிஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அது மார்ச் மாதம் பண்ணுறோம், which is மாசி மா அப்படின்னு ஆரம்பிக்கும். நம்மளோட மாந்தருக்காக பண்ணுற ஒரு நிகழ்ச்சி என்னென்னு தெரியுங்களா? Women's day. So Babu சொன்னார் வந்து கணியன் பூங்குன்றனாரை பற்றி. நான் இன்னொரு கவிஞரை பற்றி சொல்லணும்னு இருக்கேன். கவிமணி தேசிக விநாயகம்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு புலவர். அவர் என்ன சொன்னார்னா, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா அப்படின்னு சொன்னார். இதை எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, இந்த உமன்ஸ் டேவோட கோட் வந்து empowered woman empower the woman அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் NJMTS என்ன பண்ணுதுனாக்கா, NJMTS empowers the woman to empower the வேர்ல்டுன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா நம்ம NJMTS சங்கம் தான் வந்து இங்கே நியூஜெர்சி ஏரியாவில் வந்து we are conducting the women's day, which is a non alcoholic event. அடுத்த ஈவெண்ட் நம்ம பிளான் பண்ணியிருக்கிறது வந்து மார்ச் 7 பண்ணியிருக்கோம். அந்த ஈவெண்ட்டோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி ஈவினிங் இல்லை நாளைக்கு ஷேர் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் சொல்லி நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், வாங்க. We wanted to celebrate for our woman. ஓகேங்களா? அடுத்து இன்னொரு விஷயம், நம்ம எல்லாரும் நம்ம தமிழ் மக்கள் எல்லாருக்கும் கேலண்டர்ஸ் வச்சுருக்கோம் வெளியில். ஒரு ஒரு ஃபேமிலியும் வந்து ஒரு கேலண்டர் எடுத்துக்கோங்க, எடுத்துக்காதவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் டெஸ்கில். மூணாவது விஷயம் வந்து முக்கியமான விஷயம் வந்து நம்ம ரூபன் வந்து part of our NJMTS. He is taking care of Tamil school. Bhagya அப்பயே இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. I will just hand over to him to give few words.
பாவீங்களா? Hello, எனக்கு அவ்வளோ பேசலாம் தெரியாதுங்க. பட் நிறைய பேர் கூட நான் இன்டராக்ட் பண்ணியிருக்கேன். As part of NJMTS and Muthamizh Tamil school, happy Pongal. Pongal முடிஞ்சிட்டு, பட் ஸ்டில் எல்லாரும் இப்போ சேர்ந்துருக்கிறதுனால நான் சொல்கிறேன், ஹாப்பி பொங்கல். சப்போர்ட் பண்ணுங்கள் ஸ்கூலுக்கும். எங்களுக்கு நிறைய நீட் இருக்குது. So volunteers is definitely needed எல்லா இதுலேயும், டீச்சிங் இல்லைன்னா வேறு அதர் ஆக்டிவிட்டீஸும் கூட, ஈவன் என்ஜேஎம்டிஎஸ்லேயும். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட நீட் தேவை இருக்கிறது. You can reach out to any of us. ஆக்சுவலாக யாரு கூடயும் தொடர்பு கொள்ளலாம். That's it. நன்றிங்க.
Thank you Ruban.